வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி, எஸ் வி ரங்காராவ் ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் படிக்காத மேதை. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பீம்சிங். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கான திரைக்கதையையும் வசனங்களையும் எழுதினார். படிக்காத மேதை திரைப்படம் உருவாவதற்கு முன்பாக நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பெங்காலியில் ஜோக் பியோக் என்று ஒரு திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த திரைப்படத்தை தமிழில் ரீமேக் செய்வதற்கான உரிமையை தயாரிப்பாளர் கிருஷ்ணசாமி பெற்றார். தமிழில் இந்த திரைப்படத்துக்கு ஸ்ரீதர் வசனம் எழுதினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த கிருஷ்ணசாமி ஒரு நாள் ஸ்ரீதரை அழைத்து அந்த பெங்காலி திரைப்படத்தை போட்டு காட்டினார். அந்த திரைப்படத்தை பார்த்த ஸ்ரீதருக்கு அந்த திரைப்படம் சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் அதனை வெளிப்படையாக கூறாமல், நான் இப்போது நிறைய படத்துக்கு கதை வசனம் எழுதி கொண்டிருக்கிறேன், ஆதலால் இப்போது என்னால் இந்த படத்தில் பணியாற்ற முடியாது, நீங்கள் வேண்டுமானால் என்னுடைய உதவியாளரான கே எஸ் கோபாலகிருஷ்ணனிடம் பேசி பாருங்களேன் என கூறிவிட்டு தப்பித்தால் போதும் என்ற மனநிலையில் அங்கிருந்து சென்று விட்டார் ஸ்ரீதர். அதன் பின்பு அந்த பெங்காலி திரைப்படத்தை சிவாஜி கணேசனுக்கு போட்டு காட்டினார். அந்த திரைப்படத்தை பார்த்த நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகவும் பிடித்துவிட்டது. கண்டிப்பாக இதில் தான் நடிப்பதாக ஒப்புக்கொண்டார். அப்போது கிருஷ்ணசாமி, இந்த திரைப்படத்தை யார் இயக்கினால் நன்றாக இருக்கும் என நடிகர் திலகம் சிவாஜியிடம் கேட்டார். அதற்கு அவர் பல இயக்குநர்களின் பெயர்களை சொன்னார். சிவாஜி கணேசன் சொன்ன இயக்குநர்களை எல்லாம் சென்று சந்தித்தார் கிருஷ்ணசாமி. ஆனால் யாருக்குமே அந்த படத்தை இயக்க விருப்பம் இல்லை. இந்த விஷயத்தை மறுபடியும் சிவாஜியிடம் வந்து கூறினார் கிருஷ்ணசாமி. சரி, இந்த படத்துக்கு வசனம் எழுத கே எஸ் கோபாலகிருஷ்ணனிடம் சென்று பேசி பாருங்கள், அதன் பின்பு யார் இயக்குனர் என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் என சிவாஜி கூற, அதன்படி அந்த பெங்காலி திரைப்படத்தை கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு போட்டு காட்டினார் கிருஷ்ணசாமி. அந்த படத்தை பார்த்த கோபாலகிருஷ்ணனுக்கு அந்த படம் மிகவும் பிடித்து போனது. மேலும் இப்படிப்பட்ட உயிரோட்டமான கதைக்கு வசனம் எழுத நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நெகிழ்ச்சியாக கூறினார். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒப்புதல் சொன்ன செய்தியை சிவாஜியிடம் வந்து கூறினார் கிருஷ்ணசாமி. உடனே சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த திரைப்படத்தை இயக்க பீம்சிங்கிடம் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்துக்கு கதாநாயகியாக ஒரு கவர்ச்சி நடிகை ஒப்பந்தம் செய்யலாம் என்ற யோசனையில் தயாரிப்பாளர் இருந்தாராம். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நேராக கிருஷ்ணசாமியை பார்க்க வந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன், இந்த திரைப்படத்துக்கு கவர்ச்சி நடிகையை போட்டால் நன்றாக இருக்காது, சவுகார் ஜானகி தான் சரியாக இருப்பார் என பரிந்துரைத்தாராம். மேலும் சவுகார் ஜானகியை தவிர்த்து வேறு எந்த நடிகை ஒப்பந்தம் செய்தாலும் அந்த படத்தில் இருந்து தான் விலகி விடுவதாகவும் முடிவெடுத்தார்.
ஒரு நாள் சவுகார் ஜானகி நடித்துக் கொண்டிருந்த படப்பிடிப்புக்கு சென்றார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அப்போது அவரை சந்தித்த சவுகார் ஜானகி, இன்று இரவு எனது வீட்டில் பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன், நீங்கள் தயவு செய்து வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார். அதன்படி அன்று இரவு சவுகார் ஜானகியின் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அங்கே அவரை தவிர வேறு யாருமே வரவில்லை. என்ன, விருந்துக்கு யாருமே வரவில்லையா என்று அவர் கேட்க, உடனே தனது அறைக்கு சென்ற சவுகார் ஜானகி ஒரு ஆளுயர மாலையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். யாரையாவது அழைத்தால் தானே வருவார்கள், நான் உங்களைத் தவிர வேறு யாரையும் அழைக்கவில்லை என்று கூறி அந்த மாலையை அவருக்கு அணிவித்தார். அதன் பின்பு அவருடைய காலில் விழுந்த சவுகார் ஜானகி, சிவாஜி மாதிரியான மிகப்பெரிய நடிகர் நடிக்கிற படத்துல என்னை நடிக்க வைக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கிட்ட சண்டை போட்டு இருக்கீங்க, அதுக்காகத்தான் இந்த விருந்து என்று சவுகார் ஜானகி கூறினார். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவர் கேட்க, இன்று நெப்டியூன் ஸ்டுடியோவில் எனக்கு படப்பிடிப்பு இருந்தது. அங்கே தயாரிப்பாளர் கிருஷ்ணசாமி என்னை நடிக்க வைப்பதற்காக நீங்கள் பரிந்துரைத்த செய்தியை சிவாஜியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர்களுடைய உரையாடலை கேட்ட பணிப்பெண் என்னிடம் வந்து அப்படியே கூறினார். இதனை கேட்டவுடன் எனது நன்றியை தெரிவிக்க உங்களுக்கு ஒரு விருந்து கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன் என்று சவுகார் ஜானகி கூறினாராம். இதனை கேட்டதும் மனம் நெகிழ்ந்து போனாராம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இவ்வாறுதான் படிக்காத மேதை திரைப்படம் உருவானது.